ஆமாம் சார், வசந்தா கர்ணன்.
வசந்தகுமார்.
வசந்தா கர்ணன்.
அதில் வசந்தா கார்ணனா?
ஆமாம் சார்.
அப்படி பேர் போட்டிருக்கப்ப வசந்தகுமார்னு போட்டிருக்கான்.
சார் வசந்தா கர்ணன் இருக்கும். கர்ணன், அதாவது ஒய்ஃபு பேர் வசந்தா, என்னோடய பேர் கர்ணன்.
வசந்தா கர்ணன் தான்.
ஆ
சரி, அதான் இந்த நீங்கள் அன்றைக்கி இது பண்ணீங்கல்ல, இப்போ அந்த அம்மாவை கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்கேன்.
சரி
ஏன்னா அடுத்து வந்துச்சுன்னா நான் துறை ரீதியாக ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லியிருக்கிறேன்.
சார்.
அந்த
ஆல்ரெடி நான் கம்ப்ளைண்ட்டு நம்ம வட்ட வழங்கல் அதிகாரிகிட்ட நேரில் போய் சொல்லியிருக்கேன். பிறகு
இல்லை, நான் தான் பேசுகிறேன், வட்ட வழங்கல் அதிகாரி தான் பேசுகிறேன். இப்போ காலைல அந்த அம்மா காலைல வர சொல்லி என்கொயரி பண்ணிவிட்டு, ஏம்மா இந்த மாதிரி அன்றைக்கி அவர் வந்தார், நான் தான் உங்களை அவரை வச்சுக்கிட்டு தான் உங்களுக்கு ஃபோன் அடித்து சத்தம் போட்டது.
சரி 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 சரி
இன்னொருக்கா வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா துறை ரீதியாக உங்களுக்கு ஆக்ஷன் எடுத்துருவேன், அதையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி சத்தம் போட்டு வார்ன் பண்ணியிருக்கிறேன்.
சரி சரி சரி
அடுத்த மாதம் நீங்கள் போங்க, இதே மாதிரி இஷ்யூக்கள் உங்களுக்கு வந்துருந்துச்சுன்னா அந்த இடத்துலேருந்து எனக்கு ஃபோன் அடிச்சிருங்க.
சரி சார். அந்த டிஸ்பிளே வந்து ட்ராஷ் டிஸ்பிளேயும் அந்த கொஞ்சம் சரி பண்ண சொல்லுங்கள்.
இல்லை, அதையும் சொல்லிட்டேனே, அது என்ன சரி பண்ணியிருக்காங்களா இல்லையா?
சரி, ஆமாம், அது அன்னைக்கு என்னம்மா நான் பார்க்கல, நான் இன்னைக்கு வேணால் பார்த்து சொல்கிறேன். அது மாதிரி எடை போடுறதுக்கு கட்டாயம் இதுக்கு முன்னாடி இருந்தவரை கூப்பிட்டுட்டு வந்து எடை போட அவர் இவங்க தான் போடணும். இல்லைன்னா இவங்க வந்து சம்பளம் கவர்மெண்ட் கொடுக்காது, இவங்க கையிலேருந்து கொடுக்கணும். யாருமே சம்பளத்தை வாங்கி இன்னொருத்தர் கையிலேருந்து கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம்,
மக்கள்கிட்ட கொள்ளையடிச்சு கொடுக்க வேண்டிய நிலமை வரும்.
நீங்கள் அடுத்தாட்ட போங்க, அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் உருவாச்சுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் வந்துடுறேன். என்ன?
ஆ சரி சார், நீங்கள் ஒரு வாரத்தை இதையும் சொல்லிடுங்க. நீங்கள் அம்மா நீங்கள் ஒரு 10 பேருக்கு பதிங்க, 10 பேருக்கு எடையை போடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு போட்டால் போதும், ஸ்பீடாக ஒன்றும் போட வேண்டியதில்லை. டெய்லி கடை திறக்கிங்க, அதனால் நீங்கள் 10 10 பேர் பக்கம் கூட போட்டு விடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10-30 பேருக்கு போட்டாலும் போதும்னு கூட சொல்லிடுங்க.
ஆ சரி, அது பார்த்துக்குவோம் ஃபீல்டில். அது நீங்கள் வரும்போது உங்களுக்கு என்ன தகவல்லாம் அங்கே இருக்குன்றதை சொல்லிடுங்க, சரிங்களா?
சார் நான் இது எனக்கு இப்போ ஒரு ரிக்வெஸ்ட் இந்த ஒன்று தான். அதாவது எடை போடுறதுக்கு கட்டாயம் இவங்க ஆள் வச்சு பார்க்கவே கூடாது. ஏன்னா ஆள் வச்சு பார்த்தாங்க அப்படின்னா என்கிட்ட இல்லைனாலும் இன்னொருத்தர்கிட்ட ஒரு 2 கிலோ கொள்ளையடிச்சு தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்.
ம். இல்லை, எடை போடுறது வந்து நம்ம ஆள் வச்சு போடக்கூடாதுன்னு சொல்கிறோம்ல, அந்த கடைக்கு வந்து ஒரு விற்பனையாளரும் ஒரு எடையாளரும் கண்டிப்பாக போஸ்டிங் போடணும்.
ஆமாம், போஸ்டிங்
விற்பனையாளர் இவங்க பில் அடிப்பாங்க. எடையாளருங்கிறவங்க வந்து கவர்மெண்ட்லேருந்து போஸ்டிங் போடணும். எடையாளரே அங்கே போடல, ஆளே இல்லை.
அது கவர்மெண்ட்லேருந்து போட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது சார், எனக்கு ஒரு பிரச்சனை.
அதனால் ஆமாம், கவர்மெண்ட்லேருந்து போட்டுட்டா பிரச்சனையே கிடையாது. கவர்மெண்ட்லேருந்து போடலையே இப்போ, அதானே பிரச்சனை.
போடலை, அதனால் இவங்க ஓகே ஓகே.
போடுறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும். அதனால இவங்க வந்து ஹெல்ப்புக்கு ஆள் பிளான் போட்டுட்ருக்காங்க. அந்த பிளான் போடுற ஆள் யாருங்கிறத அவனையும் வார்ன் பண்ணி விடணும்.
கண்டிப்பாக வார்ன் பண்ணி விட்ருங்க. எடை போடுறதுக்கு கண்டிப்பாக இவர் வரக்கூடாது சார். இவர் நான் கிட்டத்தட்ட பல வருஷமாக பார்க்க யாரோ தான் இவர் போட்டுருக்கேன். எடை கம்மியாக போடுற மெயின் ஒன்று இவர்.
ம்.
அதனால் இவர் எடை போட வரக்கூடாதுன்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா இன்றைக்கி நான் இப்போ இல்லை, என்றைக்குனாலும் நான் எப்போ போனாலும் என் வீடியோ ஆதாரம் எடுத்தோம்னா கண்டிப்பாக அந்த ஆதாரத்தை கலெக்டர் ஆஃபீஸில் கொண்டு சப்மிட் பண்ணுவேன்.
சரி, சரிங்களா?
ஓகே சார், கலெக்டர் ஆஃபீஸில் போய் கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
நான் சரி சொல்லிடுவோம்.
பார்த்துக்கங்க.
ஆ.
Okay sir, okay sir.